இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சில கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடாது என்று நினைத்தேன். சில அறிவுரைகளை புறந்தள்ளிவிட வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் வேறு வழி இல்லாமல் சில கேள்விகளுக்கும் எங்களை நோக்கி வருகின்ற சில தவறான அறிவுரைகளுக்கும் பதில் சொல்ல வேண்டிய தேவை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. மருத்துவர் ஐயாவின் பின்னால் இருப்பவர்களை பற்றி எவ்வளவோ அவதூறான செய்திகளை, அவதூறான கருத்துக்களை இணையதளங்களில் தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆபாசமாக அர்ச்சிப்பதற்கென்றே, ஆபாசமாக கருத்துக்களை போடுவதற்கென்றே ஒரு கூட்டம் திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களை பற்றி கவலைப்படாமல் தான் கருத்தியல் களத்திலே மருத்துவர் ஐயாவிற்கு ஆதரவாக மருத்துவர் ஐயாவின் பின்னால் நின்று அடுத்த கட்டமாக வன்னியர்களுடைய இட ஒதுக்கீடு சம்பந்தமாக அதை பற்றி மட்டுமே பேச வேண்டும், அந்த போராட்டத்தை பற்றி மட்டுமே பேச வேண்டும். மருத்துவர் ஐயா நடத்திய போராட்டங்கள், அடுத்து டிசம்பர் பன்னெண்டாம் தேதி நடக்க இருக்கின்ற போராட்டம், இவற்றை பற்றி மட்டுமே பேச வேண்டும் என்று நினைத்திருந்த இந்த நேரத்திலும் எங்களை நோக்கி சில அறிவுரைகளை தருகிறார்கள் ஒரு சிலர். அந்த அறிவுரை நாகரீகமாக இருந்தாலும் கூட அதன் பின்னால் இருக்கின்ற சதியை, அந்த சதி திட்டத்தை வெளிச்சம் போட்டு காட்டியே ஆக வேண்டும். என்னவென்று கேட்டால், நீங்கள் அன்புமணி தரப்பில் இருப்பவர்களை பற்றி மருத்துவர் ஐயாவோடு இருக்கின்ற உங்களை போன்றவர்கள் விமர்சனங்களை வைக்கிறீர்கள். நாளை ஒருவேளை அன்புமணி அவர்களும் ஐயா அவர்களும் இணைந்து விட்டால் நீங்கள் எப்படி அவர்கள் முகத்திலே விழிப்பீர்கள்? எப்படி ஒருவரோடு ஒருவர் பேசுவீர்கள்? எப்படி ஒருவரை ஒருவர் பார்ப்பீர்கள்? இருவரும் இணைந்து விட்டால் உங்கள் நிலை என்ன என்று எங்களை நோக்கி கேள்விகள் கேட்கிறார்களே. அவர்கள் வைக்கின்ற இன்னொரு கருத்து என்னவென்று கேட்டால், நீங்கள் அன்புமணியை பற்றி விமர்சனம் செய்துவிட்டு நாளைக்கு எப்படி எங்களோடு இணைந்து செயல்படுவீர்கள் என்று கேட்கிறார்கள். ஒரு விஷயத்தை அவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் புரிந்து கொண்டு இருந்தாலும் கூட திட்டமிட்டே தவறான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்புமணியை பற்றி இங்கே யாரும் என்னை போன்றவர்கள் விமர்சனம் வைக்கவில்லை. மருத்துவர் ஐயா மட்டும்தான் அன்புமணியை பற்றி புகார்களை தெரிவித்திருக்கிறார். அவற்றுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதும் சொல்லாமல் இருப்பதும் அன்புமணி அவர்களுடைய விருப்பம். அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை.
ஆனால் மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக அவதூறான கருத்துக்களை மாற்று கட்சிகள், ஐயாவை தொடர்ந்து விமர்சனம் செய்கின்ற அரசியல் கட்சிகள் கூட மருத்துவர் ஐயாவை பற்றி சொல்லக்கூடாத வார்த்தைகளை, மருத்துவர் ஐயாவின் மீது வைக்காத விமர்சனங்களை, அன்புமணி அவர்கள் பின்னால் இருக்கிறோம் என்ற பெயரில் எவ்வளவு மோசமான விமர்சனங்களை வைக்க வேண்டுமோ அவ்வளவு மோசமான விமர்சனத்தை வைத்தார்கள். அதற்கெல்லாம் பதில் சொல்கின்ற பொழுதுதான் நாளை ஒன்று சேர்ந்து விட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? இதே கேள்வியை அவர்களை கேட்கிறேன். இன்றைக்கு மருத்துவர் ஐயாவை பற்றி அவதூறாக மோசமாக சமூக வலைதளங்களில் விமர்சனம் செய்துவிட்டு நாளை இருவரும் இணைந்து விட்டால் அவர்கள் எப்படி மருத்துவர் ஐயாவின் முகத்தில் விழிப்பார்கள்? அல்லது எப்படி எங்கள் முகத்தில் விழிப்பார்கள்? அல்லது எப்படி எங்களோடு பேசுவார்கள் என்ற இந்த கேள்வியை அவர்களை நோக்கியும் அவர்கள் கேட்க வேண்டும். ஆனால் கேட்பவர்களெல்லாம் யார் என்று கேட்டால் மருத்துவர் ஐயாவின் பக்கமோ அல்லது அன்புமணியின் பக்கமோ செல்லாமல் நடுநிலையாக இருந்து கொண்டு அவர்கள் அப்படி ஒரு கேள்வியை கேட்டால் அந்த கேள்விக்கு நான் தலை வணங்குகிறேன். ஏனென்றால் அப்படி ஒரு கேள்வியை கேட்பதற்கான அனைத்து உரிமையும் நடுநிலையோடு யாருடைய பக்கமும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி இணைய வேண்டும் என்று நினைவர் நினைப்பவர்களுக்கு இருக்கிறது. அதை நான் மறுக்கவில்லை. அவர்கள் அப்படி ஒரு கேள்வியை கேட்டால் அவர்கள் கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்லாமல் தடுமாறுவோம். ஏனென்று கேட்டால் நியாயத்தின் பக்கம் நாங்கள் நிற்கிறோம், மருத்துவர் ஐயாவின் பின்னால் நிற்கிறோம். நடுநிலையாக யாருடைய பக்கமும் செல்லாமல் இருப்பவர்கள் கேள்வியை கேட்டால் அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. ஆனால் அந்த கேள்வி சரியா என்றால் அது வேறு விவாதம், அதை பற்றி பிறகு பேசுவோம். அன்புமணி அவர்கள் பின்னால் இருக்கிறார்கள், மருத்துவர் ஐயாவை பற்றி விமர்சனம் செய்கிறார்கள். அந்த விமர்சனத்திற்கு பதில் சொன்னால் நீங்கள் எப்படி நாளை அவர்களோடு இணைந்து செயல்பட முடியும்? அது இணைந்ததற்கு பிறகு பார்க்கலாம். இணைந்ததற்கு பிறகு எப்படி செயல்பட முடியும் அல்லது முடியாதா என்பதை பற்றி அப்பொழுது பேசலாம். இப்பொழுது இப்படிப்பட்ட ஒரு தவறான கருத்தை சொல்லி இப்படி எங்களை நோக்கி சில கேள்விகளை கேட்பதாக நினைத்துக் கொண்டு எங்களை செயல்பட விடாமல் செய்துவிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் யாரும் நடுநிலையாக நின்று கொண்டு இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை எங்களிடம் கேட்கவில்லை. அன்புமணி அவர்கள் கூட்டுகின்ற அனைத்து கூட்டத்திலும் கலந்து கொள்கிறார்கள். அன்புமணி அவர்கள் நடத்துகின்ற அனைத்து நிகழ்ச்சியிலும் அவர்கள் மிக கலந்து கொள்கிறார்கள். அது அவர்களுடைய விருப்பம். கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்வதற்கோ கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்கோ நமக்கு விருப்பம் இல்லை, அது நமக்கு தேவையும் இல்லை. ஆனால் அங்கே அனைத்து கூட்டங்களிலும் கலந்து கொண்டு மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக பேசிக்கொண்டு எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அறிவுரையை சொல்வதற்கு, இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்வதற்கு அவர்களுக்கு உண்மையிலேயே உரிமை இருக்கிறதா என்று அவர்கள் அவர்களுடைய மனச்சாட்சியை தொட்டு பார்த்து கேட்டுக்கொள்ள வேண்டும். எங்களுக்கு எதிர்காலம் எப்படி ஆகும், எதிர்காலம் என்னவாக முடியும் என்பதை பற்றி எல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை.
இதுவரை மருத்துவர் ஐயா அவர்கள் எதற்காக போராடினாரோ அந்த போராட்டம் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காகத்தான் மருத்துவர் ஐயாவின் பின்னால் நின்று களமாடி கொண்டிருக்கிறோம். இந்த சமூகத்திற்காக அவர்தான் இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தார். இந்த தமிழ் மொழியை காப்பாற்றுவதற்காக அவர்தான் போராடினார், போராடி கொண்டிருக்கிறார். அடுத்து வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத உள் ஒதுக்கீட்டை கேட்டு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். அந்த போராட்டத்தை நாங்கள் திறம்பட நடத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்கிறது. அன்புமணி அவர்களும் தான் போராட்டம் அறிவித்திருக்கிறார். சிறை நிரப்பும் போராட்டம் அறிவித்திருக்கிறார். தாராளமாக அன்புமணி அவர்கள் பின்னால் இருப்பவர்கள் நடத்துங்கள், சிறையை நிரப்புங்கள். அதில் நாங்கள் எந்த கருத்தையும் சொல்லவில்லையே, அந்த போராட்டத்திற்கு எதிராக பேசவில்லையே. வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக யார் போராடினாலும், திருமாவளவன் போராடினாலும் ஆதரிப்போம். அன்புமணி அவர்கள் நடத்துகின்ற போராட்டத்தை பற்றி எந்த விமர்சனத்தையும் எந்த கேள்வியையும் நாங்கள் எழுப்பவில்லை. ஆனால் இடஒதுக்கீட்டை பற்றி நாங்கள் முகநூல் பக்கங்களில், சமூக வலைதளங்களில் பேசினால், எழுதினால் அங்கே வந்து ஒரு கூட்டம் கொக்கரிக்கிறது. வன்னியர்களுக்கு பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீட்டை அன்புமணி வாங்கி கொடுப்பார், நீங்கள் எதற்காக பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கேட்டு போராடுகிறீர்கள், நீங்கள் எதற்கு ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக போராடுகிறீர்கள் என்று ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். முதலில் இந்த கேள்வியை எழுப்புவதற்கே அவர்களுக்கு உரிமை இல்லை. இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்பதற்கு அவர்கள் யாருக்கும் தகுதி இல்லை. அவர்கள் அன்புமணி நடத்துகின்ற போராட்டத்தை எப்படி சிறப்பாக நடத்துவது என்று ஆலோசிக்கட்டும், போராடட்டும். நமக்கு அதிலே எந்த வேலையும் கிடையாது. ஐயா நடத்துகின்ற போராட்டம் வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வேண்டும் என்று அவர் நடத்துகின்ற போராட்டத்திற்கு அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை வாங்கினால் போதும் என்று நினைக்கின்றவர்கள் ஐயாவின் பின்னால் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தின் முன்னால் ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். பதினைந்து சதவீதம் வாங்குவோம் என்று சொல்பவர்கள் நீங்கள் பதினைந்து சதவீதத்திற்காக போராடுங்கள், யார் உங்களை வேண்டாம் என்று சொன்னது? எங்கள் போராட்டத்திற்கு எதிராக ஏன் பிரச்சாரம் செய்கிறீர்கள்? இது தவறான நடைமுறை அல்லவா? இது மோசமான முன் உதாரணம் அல்லவா? வன்னியருடைய இடஒதுக்கீட்டிற்காக ஆண்டாண்டு காலமாக நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கின்ற தலைவர் பின்னால் இருப்பவர்கள் போராடக்கூடாது என்று சொல்வது எவ்வளவு மோசமான நடவடிக்கை. அவர்களுக்கு அரசியலும் தெரியவில்லை, சமூக நீதியும் தெரியவில்லை, இடஒதுக்கீடும் தெரியவில்லை. ஏதோ ஒரு கனவு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முட்டாள்களின் சொர்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏதோ ஒரு மோசமான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் இப்படிப்பட்ட ஒரு மோசமான முன் உதாரணத்தை உருவாக்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் எங்களை வன்னியர் துரோகிகள் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள்தான் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக பேசுகிறார்கள். வன்னியர்களுக்கு துரோகத்தை இழைப்பதற்காக அவர்கள்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
மருத்துவர் ஐயா நடத்துகின்ற இடஒதுக்கீட்டு போராட்டத்திற்கு எதிராக யார் கருத்து சொன்னாலும் அவர்கள்தான் வன்னியர் துரோகிகள். மருத்துவர் ஐயா நடத்துகின்ற இடஒதுக்கீட்டிற்கு எதிராக மோசமான கருத்துக்களை, ஆபாசமான கருத்துக்களை முகநூல் பக்கங்களில், சமூக வலைதளங்களில் பரவ விட்டுவிட்டு மருத்துவர் ஐயா நடத்துகின்ற போராட்டத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று போராடி கொண்டிருப்பவர்களை பார்த்து வன்னியர் துரோகிகள் என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் உண்மையான துரோகிகள் அவர்களாகத்தான் இருக்க முடியும் என்பதுதான் இன்றைக்கு குன்றின் மேலிட்ட விளக்காக தெரிகிறது. இனியாவது அவதூறு பிரச்சாரங்களை, ஆபாச அர்ச்சனைகளை நிறுத்திக் கொள்ளுங்கள். இல்லையேல் எங்களோடு இருப்பவர்கள் அவர்களும் அதே பிரச்சாரத்தை கையில் எடுக்க ஆரம்பித்து விட்டால் எவ்வளவு மோசமான விளைவுகள் ஏற்படும். ஒட்டுமொத்தமாக வன்னியர் சமூகம் இனி எந்த காலத்திலும் இடஒதுக்கீட்டை பெற முடியாத, சமூக நீதியை பெற முடியாத அவலத்திற்கு தள்ளப்படுவார்கள். இன்னும் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னால் வன்னியர் சமுதாயம் சென்றுவிடும் என எச்சரித்து மீண்டும் இதை போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.